தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அவர்களே, உழைப்பாளர்கள் அனைவருக்கும் வாழ்த்து. வாழ்வியல் போராட்டங்களில உழைத்து வேர்வையின் மூலமாய் வெற்றி காண்கிற ஒவ்வொரு உறவுகளுக்கும், இறை உறவுகளுக்கும், இறை சொந்தங்களுக்கு வாழ்த்துக்கள். குறிப்பாய் தொழிலாளர் புனித யோசேப்பு விழா, உழைப்பாளர்களின் பாதுகாவலராயிருக்கிற புனித யோசேப்பு இயேசுவினுடைய தந்தை நமக்காய் பரிந்து பேசி தொழிலெல்லாம் ஆசீர்வதி, நம்மை நலமாய் மாற்றுவார். எந்த தொழிலில் இருக்கிறீர்களோ, நீங்க என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ, நீங்க எந்த கம்பெனியில வேலை செய்கிறீங்களோ, எந்த தொழிலகத்தில் உங்களுடைய வாழ்வாதாரமானது அமைந்திருக்கிறதோ, அந்த இடத்திலிருந்து ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், ஆண்டவர் உன்னை நலங்களால் நிரப்புகிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை வாழ வைப்பேன், நீரும் உன் வீட்டாரும் வாழ்வீர்கள். எனவே உழைப்பு, உங்கள் உழைப்பு, உங்கள் தொழில் ஒவ்வொன்றிற்கும் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நற்கருணை ஆண்டவர் உங்கள் தொழிலை, நாம் செய்கிற ஒவ்வொரு தொழிலையுமே ஆசீர்வதிக்கிறார். இந்த தருணங்களில் இரண்டு செய்தி. ஒன்று, நம் தொழில் ஆசீர்வதிக்கப்படுகிறது. அதான் ஆராதனை. இந்த முதல் நாளிலே, இந்த உழைப்பாளர்கள் தினத்தை கொண்டாடுகிற நாளிலே, உழைப்பின் மேன்மையை கொண்டாடுகிற நாளிலே நான் உன்னோடு இருக்கிறேன். யோவான் நற்செய்தியில இந்த நாட்களில இன்றைக்கு நம்ம மத்தேயு நற்செய்தி 13வது அதிகாரம் 54 58 வரை உள்ள நற்செய்தி வார்த்தைகள் தான் இன்றைக்கு நற்செய்தியாய் திருச்சபை தருகிறது. ஆனால் திருவிழா என்பதால் மத்தேயு நற்செய்தி. ஆனால் இந்த நாட்களிலே யோவான் நற்செய்தியாளரை வச்சுதான் இந்த நாட்களிலே நமக்கு ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு அருளப்படுகிறது. அதுல இந்த யோவான் நற்செய்தியிலே 13, 14 அதிகாரங்கள் எல்லாம் இயேசுவினுடைய வாழ்க்கையினுடைய இறுதி நாட்களில் அவர் பேசிய வார்த்தைகள், அவருடைய பிரியாவிடை என்று கூட சொல்லலாம். அதெல்லாம் ஆண்டவர் அவர்களை திடப்படுத்துகிறார். நீங்கள் ஆண்டவருடைய தூதர்களாக இருக்கிறீர்கள், நீங்கள் ஆண்டவருடைய சீடர்களாக இருக்கிறீர்கள், நீங்கள் ஆண்டவரிலே அழைக்கப்பட்டவர்கள். எனவே பயப்படாத, கலங்காத, மருளாத, துன்பத்தை கண்டு பயப்படாத, நீ வெற்றி காண்பாய் என்ற உறுதி தருகிறார். எனவே இந்த பாஸ்கா காலத்தில் ஆண்டவர் நமக்கு தருகிற செய்தியை அவர் உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார். எனவே முதல் செய்தி, உன் தொழிலை ஆசீர்வதிக்கிறார், அது உனக்கு உறுதி, உன் தொழிலில் உனக்கு உயர்வு உண்டு. எனவே அன்பர்களே, மகிழ்ச்சியாய் நம்ம என்ன செய்யறோமோ, அதை எதை நோக்கி ஓடுகிறோமோ, இல்லை தொழிலை அடுத்த இடத்துக்கு கொண்டு போக வேண்டும் என்று நினைக்கிறோமோ, வேலையை அடுத்த இடத்துக்கு கொண்டு போக வேண்டும் என்று நினைக்கிறோமோ, நம்ம எல்லா ஆண்டவர்கிட்ட கொண்டு வந்து வைத்த நன்றி சொல்லுங்க. உங்கள் எதிர்கால திட்டங்களை என்னவெல்லாம் வைத்திருக்கிறீர்களோ, இல்லை வேலை கிடைக்கல, வேலை கிடைக்கணும் என்ற எண்ணங்கள் இயக்கங்களோடு இருக்கிறீர்களோ, அதையெல்லாம் வைத்து முதல் செய்தி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. நற்கருணை ஆண்டவரே நன்றி அப்பா, இயேசுவே நன்றி ஆண்டவரே, ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிங்க, இறைவா எங்களை தொடுங்க அப்பா, உமக்கு சாட்சியமா நாங்கள் நிற்க எங்களை ஆசீர்வதிங்க என்று சொல்லி அன்பிரியமான இறை உறவுகளை ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. இரண்டாவது செய்தி தான் இன்றைக்கு நற்செய்தி மூலமாய் நமக்கு தருகிற செய்தி. நிறைய பேர் வாழ்க்கையில வெற்றி வரலையே என்ற ஏக்கங்கள் இருக்கும். நிறைய பேர் வாழ்க்கையில நமக்கு ஏன் இப்படி ஒரு சூழல், ஒரு கடினமான, ஒரு விரும்பத்தக்காத வேலையாக இருக்கலாம், ஒரு தொழில லாபம் இல்லாத ஒரு தொழிலாக இருக்கலாம், உங்க பிஸ்னஸ் நீங்க நினைச்ச அளவுக்கு போகலையே என்ற கேள்வி, ஏன் என்ன ஆண்டவர் இப்படி சோதிக்கிறார் என்று, அல்லது வேலை கிடைக்கலையே என்ற வாஞ்சைகள், இப்படி தொழில் ரீதியாக வேலை ரீதியாக பல கேள்விகள் ஏக்கங்கள் இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் அதற்கு பதில் தருவதாகவே நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு மத்தேயு நற்செய்தி 13வது அதிகாரம் 54-லிருந்து 58 வரை இயேசு அவர் கொடுத்த பணியை செய்கிறார். அதுதான் அவருடைய வேலை, அதுதான் இறைவனுடைய திட்டம், அதான் will of God. அந்த வேலையை அவர் செய்கிறார், அவர் பணியை செய்கிறார். அவர் பெருமையாக பார்க்கும் அளவிற்கு, அவரை மெச்சி பார்க்கும் அளவிற்கு, அவர் பெருமிதத்தோடு பார்க்கும் அளவிற்கு தான் அவர் பணி இருக்கிறது. ஆனால் இந்த சமூகமானது அவரை ஒரு குறையோடு தான் பார்க்கும். இது நம்ம வாழ்க்கையோடு சேர்ந்து கொள்ளலாம். வாழ்க்கையில நமக்கு வேண்டியது நினைத்த நேரத்தில் நடந்திருந்தால் நம்ம தொழில் எங்கேயோ போயிருக்கும். ஆனா நடக்கல. அதனால் அதுக்காக கலங்க வேண்டாம். இது ஏனென்றால் இயேசுக்கு தான் நடந்தது. அவர் என்னவெல்லாம் செய்தாரோ அதை பார்த்து அவரை புகழ்ந்திருக்க வேண்டும், அவரை கொண்டாடி இருக்க வேண்டும். ஆனால் அவர்களோ இயேசுவின் காலத்திலே இன்றைக்கு நற்செய்தியிலே மத்தேயு நற்செய்தி 13:54-58 வரை உள்ள இறை வார்த்தையில அவரை பார்த்து புகழ வேண்டிய மக்கள் அவரை இகழ்ச்சிக்குள்ளாக்குகிறார்கள். இவன் தச்சன் மகன் தானே, இவன் தாய் மரியா தானே, இவன் குடும்பம் நம்ம ஊர்ல தானே இருந்தாங்க, இவருக்கு எப்படி இதெல்லாம் முடிந்தது? ஆனா என்ன சொல்லியிருக்கணும்? நம்ம ஊர்ல அந்த பிள்ளை எவ்வளவு பெருமையா இருக்க செய்கிறார் என்று பெருமைப்பட்டு இருக்க வேண்டும். இவர் இவ்வளவு வல்ல செயல்கள் செய்கிறாரே, எங்களை ஆசீர்வதிங்க, எங்க வீட்டுல அந்த செயல்கள் வேண்டும், எங்க வீட்டுக்கு வாங்க என்று அவரை அழைத்து விருந்து கொடுத்து கொண்டாடி இருக்க வேண்டும். ஒரு தச்சனுடைய மகன் தானே. ரெண்டு செய்தி இதுல உள்ளத்துல இருக்கிற ஒன்று, அவர்கள் ஏளனமாக பார்த்தார்கள் என்ற செய்தி இதுக்குள்ளவே. இரண்டாவது பிரியமான உறவுகளை, தச்சனுடைய மகன் தான். அவர்கள் பார்வை எந்த தொழிலும் குறைந்த தொழில் அல்ல, எந்த தொழிலும் குறைந்த தொழில் அல்ல. நாம் பார்க்கிற பார்வையில் தான் அது அடங்கியிருக்கிறது. ஆனால் பிரியமான உறவுகளே, அதிலிருந்து தான் மீட்பர் வந்தார். ஒரு தோல்விதான், நீங்க கண்ணீர் தான் இருப்பீங்க, நீங்க கவலையில் தான் இருப்பீங்க, நீங்க வருத்தத்தில் தான் இருப்பீங்க. ஆனால் இந்த கண்ணீர் தான், கவலை தான், இந்த வருத்தம் தான் உங்களை அடுத்த நிலைக்கு, நீங்கள் நினைத்து பார்ப்பதை விட மேன்மையான இடத்திற்கு உங்களை அழைத்து செல்ல. தச்சனுடைய மகன்தானே என்று பார்த்தவர்கள் தான் அவருக்கு சிலுவையில அவர் சுமந்து செல்வதற்கு முன்பாக அவர் மூஞ்சிலே காரி உமிழ்ந்தவர்கள் தான், அவர் தலையிலே முள்மூடி வைத்தவர்கள் தான், அவர் மீது சிலுவையை சுமத்தி அவரை இழுத்து சென்றவர்கள் தான், அவர் ஆடையை களைந்தவர்கள் தான் இந்த உலகம். ஆனால் இன்றைக்கு கிறிஸ்து ராஜா என்று கொண்டாடுகிறது, இந்த ஆண்டவரே இரக்கமாயிரம் என்று கொண்டாடுகிறது என்றால் உங்கள் தொழிலும் கொண்டாடப்படும், உங்கள் வாழ்க்கையும் கொண்டாடப்படும், உங்கள் கண்ணீர் மகிழ்ச்சியாய் மாறும். ஒன்று சொல்ற, நல்லா கேளுங்க. எந்த தோல்வி உங்க வாழ்க்கையில உண்மையோ, எந்த கவலை உங்கள் வாழ்க்கையில் உண்மையாய் நடந்ததோ, எந்த ஏமாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் உண்மையா நடந்ததோ, அது எவ்வளவு உண்மையோ அதையே வைத்து சொல்கிறேன், ஆண்டவர் பேர்ல சொல்கிறேன். அது உண்மை என்றால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார் என்பதும் உண்மை. ஆண்டவர் உங்களை அதிலிருந்து கொண்டு வர போகிறார் என்பதும் உண்மை. ஆண்டவர் உங்களை மீட்கப் போகிறார் என்பதும் உண்மை. ஆண்டவர் பெயரால் நீரும் உன் வீட்டாரும் மகிழ்ச்சியாய், சாட்சியமாய், ஆசீர்வாதமாய் வாழ்வீர்கள் என்பதும் உண்மை. பிரியமுள்ள இறை உறவுகளே, இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்று அது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் இந்த மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாய் ஆசீர்வதித்து சாட்சியமாய் உங்களை வாழ வைப்பாராக. அவர் கிருபையில் நீங்கள் ஆசீர்வாதத்தை காண்பீராக. ஆமென். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் பிற்பகல் 3 மணி அளவில் இது ஆராதனையானதை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.